Haniris Kitchen.
Hello friends, welcome back to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு ஒரு கைமா வடை தான் செய்ய போகிறோம். கோலா உருண்டை வந்து எப்போவுமே நம்ம வந்து மட்டன் சிக்கனில் செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூவில் வந்து கோலா உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு வாழைப்பூவை எடுத்துக்கலாம். அந்த வாழைப்பூவில் இருக்கிற நம்ம எப்பவும் போல் அந்த தேவையில்லாத பகுதிகளை நீக்கிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பகுதியை நீக்கிடலாம். அதுக்கப்புறமா மேலே இருக்க அந்த நரம்பு மாதிரி இருக்க பகுதியை நீக்கிடலாம். இப்போ இது ரெண்டையும் நீக்கிட்டு நம்ம இது எல்லாத்துலேயும் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த வாழைப்பூவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுங்க. தெரியாதவங்க இதை பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. ரொம்பவே யூனிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வாழைப்பூவில் செஞ்சீங்கன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு மட்டனில் செஞ்ச மாதிரியே டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. எல்லாத்தையும் நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சுட்டேன். அது எல்லாத்தையும் சின்னதாக நறுக்கி நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூளும் லைட்டாக உப்பு போட்டு இதை வந்து நான் வந்து ஒரு ஆவி எடுத்து வைக்கிறேன். ஒரு கொதியை விட்டு அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கும் போது அது வந்து கருப்பாகாமல் இருக்கும். நல்லா அலசிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். உப்பு லைட்டாக சேர்த்துங்க போதும். பாருங்கள், இப்போ வந்து இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து ஒரு 2-3 பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 வரமிளகாய். வரமிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மிளகு சேர்த்தும் போது. அதே மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு இது கூடவே நம்மளுக்கு கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம், அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு. இஞ்சி வந்து எச்சா சேர்த்த வேணாம். இஞ்சி ஒரு துண்டு. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தேங்காய், அதாவது ஒரு 1/4 மூடி தேங்காய் போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம நல்லா கொதிக்க விடலாம். அதுவும் கொதிக்குது, இதுவும் கொதிக்குது. இது வந்து ஒரு கொதி வந்துடுச்சு. இதை நம்ம இறக்கி இதை நல்லா வடிகட்டி வச்சிடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். தண்ணி ஃபுல்லாகவே நல்லா வடிகட்டி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதுவும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இது ரெண்டையுமே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
வாழைப்பூவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இந்த ரெசிபி நல்லா வரும். இப்போ இது ரெண்டையுமே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். முதல்ல வாழைப்பூவை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருக்கிற இந்த மசாலாவில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி நான் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு 10-12 பல் பூண்டு போடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி ஒரு துண்டுக்கு மேலே போட வேணாம். அதே மாதிரி தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துருமன தேங்காய் போட்டிங்கன்னா போதும். எண்ணெய் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுருக்கிற அந்த அரைச்ச இதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட கைமா ரெடி ஆயிடுச்சு. அதாவது கோலா உருண்டை, வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, வெளியே வந்து சீக்கிரம் தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டான வாழைப்பூ கோலா உருண்டை கிடச்சிரும். பாருங்கள், மொல்லமாக திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் வெந்தோன்னே எண்ணெய் நல்லா காயலைன்னா எல்லாமே உதிர்ந்துடும். எண்ணெய் நல்லா காய விட்டு போடுங்க. பாருங்கள், நான் திருப்பி போட்டுட்டேன். ரொம்பவே பொன்னிறமான அழகான ஒரு கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மட்டன் கோலா உருண்டையாட்டமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜில் செஞ்சதுன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக எடுங்க, அவசரப்பட்டு திருப்ப வேணாம். நல்லா ஒரு புறம் வெந்ததும் அப்புறமா திருப்பி விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வாழைப்பூ கோலா உருண்டை மட்டன் கோலா உருண்டை ஏட்டமே இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விதமான ரெசிபியோடு சந்திப்போம். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.